திருடிட்டு போன ஒரு பொருளை திருப்பி கொண்டு வந்து வச்சிருக்க இந்த சம்பவம் தான் சோசியல் மீடியால பயங்கரமா வைரலா பேசப்பட்டு வருது. அப்படி என்னதையா நடந்தது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். இயக்குனர் Manikandan அவர்கள் kakka muttai, kadaisi vivasayee இந்த மாதிரி படங்கள்லாம் அவர் எடுத்திருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம Manikandan அவர்கள் வந்து Madurai மாவட்டத்துல உள்ள Usilampatti அப்படிங்கிற ஒரு ஏரியாவில தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு ரெண்டு விருதுமே கிடைச்சிருந்திருக்கு. Manikandan குடும்பத்தோட வந்து சென்னையில தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா என்ன, அப்பப்ப வந்து போயிட்டு Usilampatti யில இருக்க அவங்க சொந்த வீட்டுக்கு போயிட்டு வர்றது வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காங்க. அடிக்கடி இவர் வந்துட்டு போறதை மட்டுமே நோட்டம் விட்டுட்டு இருந்த சில மர்ம நபர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டா, கடந்த எட்டாம் தேதி வந்து அவங்க வீட்டுல யாருமே இல்ல அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த கதவெல்லாம் உடைச்சுக்கிட்டு உள்ள போய் பீரோல இருந்த கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கணக்குல இருக்க பணத்தை எடுத்துக்கிட்டு அஞ்சு பவுன் நகையையும் எடுத்துக்கிட்டு போயிருந்திருக்காங்க. கூடவே ரெண்டு தேசிய விருது பதக்கங்களும் இருந்திருக்கு, அதையும் எடுத்துட்டு போயிருந்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பா வந்து Usilampatti போலீசார்ட்ட கம்ப்ளைண்டும் பதிவு பண்ணிட்டு விசாரணை நடந்துட்டு இருக்க இந்த நிலையில இப்போ ஒரு சம்பவம் புதுசா நடந்திருக்கு. இயக்குனர் Manikandan வீட்டுல பண நகை வெள்ளி பதக்கங்கள்லாம் கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னு இவர் ரொம்ப சோகத்துல இருந்துட்டு இருக்கும் பொழுது அவரோட வீட்டு வாசல்ல ஒரு பால்திங் பையில வந்து என்ன பண்ணிருக்காங்களா, அவரோட தேசிய விருந்துக்கான வெள்ளி பதக்கங்கள் மட்டும் இருக்கும்ல, அதை மட்டும் திருப்பி வச்சுட்டு போயிருந்திருக்காங்களா. அதுல ஒரு சின்ன கடிதமும் இருக்கா, ஐயா எங்களை மன்னிச்சு விட்டுருங்க, உங்க உழைப்பு உங்களுக்காக தான் அப்படின்னு எழுதி வச்சிருந்திருக்காங்க. இதை கேட்ட உடனே நிறைய பேர் வந்து இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த செய்தி பேசும் பொருளாவே மாறிடுச்சு. Because திருடிட்டு போறவங்க எல்லாருமே வந்து திருடிதான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல தான் பண்ணிட்டு இருக்காங்க. Because அவங்களோட வறுமை அப்படி இருக்க நிலையில மனசாட்சியோட ஒரு திருடர் வந்து அவர் எடுத்த பொருளை திருப்பி கொண்டு வந்து வீட்டுல வச்சிருக்காருன்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே பெருமையா இருக்கு. இப்படியெல்லாம் திருடர்கள் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருக்கு. இந்த விஷயம் தெரிந்த உடனே என்ன பண்ணிட்டாரா, Manikandan அவர்களுக்கு வீட்டுக்கு உடனே போலீசார்லாம் வந்து தேசிய விருது பதக்கங்களையும் எடுத்துக்கிட்டு அது மட்டும் இல்லாம அங்க இருந்த கடிதத்தையுமே வாங்கிட்டு போயிருந்திருக்காங்க. சோ விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. யார் வந்து கொள்ளடிச்சிட்டு போனாங்க அப்படிங்கிற விவரம் இன்னும் தெரியல. சோ கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிரும் தான் நினைக்கிறேன். சோ இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.